Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு சேவிங் ஸ்கீம் தான், பத்து ரூபாய் சேவிங் திட்டம். டெய்லியுமே ஒரு பத்து பத்து ரூபா சேவ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு, அஞ்சு வருஷத்துக்கு, ஒரு மாதத்துக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டே ஒன் நீங்கள் பத்து ரூபா சேவ் பண்ணுறீங்க, டே டூ இருபது ரூபா, டே த்ரீ முப்பது ரூபா, டே ஃபோர் நாற்பது ரூபா, டே ஃபைவ் ஐம்பது ரூபா, டே சிக்ஸ் அறுபது ரூபா, டே செவன் எழுபது ரூபா சேவ் பண்ணிங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபா இருக்கும் உங்கள் உண்டியலில். ஒரு வாரத்துக்கு டூ எயிட்டி ருபீஸ் இருந்தால் நாலு வாரத்துக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபா. நாலு வாரம் மீன்ஸ் ஒன் மந்த், அதுக்கு ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் இருக்கும். இதே சரி ஓகே இந்த ஸ்கீம் சூப்பராக இருக்கே, நம்ம இன்னும் சேவ் பண்ணுவோம் அப்படின்னு ஆர்வம் வந்து சேவ் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் சேவ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியாமல் பதிமூணாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா சேவ் பண்ணியிருப்பீங்க. சரி இதே மறந்துட்டீங்க, டெய்லி சேவ் பண்ணுற மாதிரியே போட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அஞ்சு வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி ஏழாயிரத்தி இரநூறுபா இருக்கும் உங்கள் உண்டியலில். ஒரு சூப்பரான சேவிங் திட்டங்க. கண்டிப்பாக நீங்கள் சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ரொம்ப ஈஸியான ஒரு சேவிங் திட்டம் தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். Because எல்லாருமே சேவ் பண்ணணும். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் சேவ் பண்ணணும், வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்களும் சேவ் பண்ணணும், ஒர்க்கிங் உமனும் சேவ் பண்ணணும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி சிம்பிளான ஸ்கே சேவிங் ஸ்கீம்லாம் கொண்டு வந்துட்டுருக்கேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே வீடியோ பிடிச்சிருக்கோன்னு சொல்லி நம்புகிறேன். வீடியோ பிடிச்சா like, share, comment and subscribe. Thank you.